Kerala மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 308ஆக உயர்ந்த நிலையில் சூரல்மலை மற்றும் முண்டக்கை பகுதிகளில் நான்காவது நாளாக மீட்புப் பணிகள் தொடர்கிறது. நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள இந்த பேரிடரில் அவ்வப்போது ஏற்படும் மோசமான வானிலை காரணமாக மீட்புப் பணிகள் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மற்றும் ராணுவத்தினர் முழு மூச்சுடன் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை 308 பேர் உயிரிழந்துள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்னும் 250க்கும் மேற்பட்டோரை காணவில்லை என்ற அதிர்ச்சி தகவலும் வெளியாகியுள்ளது. சேரும் சகதியுமான இடங்களில் இயந்திரங்கள் உதவியுடன் தேடுதல் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. முண்டக்கை பகுதியில் அமைக்கப்பட்ட இரும்பு பாலம் வழியாக பல்வேறு உபகரணங்கள் கொண்டு சென்று மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இத்தகைய சூழலில் நிலச்சரிவால் மண்ணில் புதைந்தவர்களை தெர்மல் ஸ்கேனர் உதவியுடன் தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. Kerala மாநிலத்தில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் வருகிற 3ஆம் தேதி வரை 9 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் 5 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையும் வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. அது மட்டுமின்றி மண் சரிவு, வெள்ளம் ஏற்படக்கூடிய பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேறுமாறு அரசு தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.